அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2018ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, விருத்தப்பாவால் இயன்றவை. ஆப்ஷன் ஏ சூடாமணி நிகண்டு, ஆப்ஷன் பி அரும்பொருள் விளக்க நிகண்டு, ஆப்ஷன் சி நானார்த்த தீபிகை, ஆப்ஷன் டி சிந்தாமணி நிகண்டு. இந்த வினாவிற்கான விடை குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல சூடாமணி நிகண்டு, அதுவும் பாருங்க விருத்தப்பாவால தான் இயற்றப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததாக அரும்பொருள் விளக்க நிகண்டு, இதுவும் விருத்தப்பாவால பாடப்பட்டிருக்கு. நானார்த்த தீபிகை, இந்த தீபிகை நூலும் விருத்தப்பாவால பாடப்பட்டிருக்கு. சிந்தாமணி நிகண்டு, இதுவுமே விருத்தப்பாக்களால பாடப்பட்டிருக்கு. அப்ப இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விருத்தப்பாவால் இயன்றவை எதுன்னு கேட்டிருந்தாங்க. 4 நூல்களுமே விருத்தப்பாவால இயற்றப்பட்டதுதான். அதனால இந்த வினாவிற்கான தெரிவு ஏ பி சி டி அப்படின்னு சொல்லக்கூடிய 4 தெரிவுகளுமே சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதில் தான் சரியான பதில். நன்றி.